பிரான்சில் சட்டவிரோதமாக வசித்து வந்த 43 வயதுடைய அல்ஜீரிய நாட்டவர் போலி குடியிருப்பு அனுமதி பத்திரம் பயன்படுத்தியதால் அவரை நாடு கடத்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஓவரேஞ்ச் ரோன் ஆல்ப் பகுதியில் வசித்து வரும் அவர் மனைவியுடன் சுற்றுலா விசாவில் பிரான்சிற்கு வருகை தந்துள்ளார். பிரான்சில் அகதி அந்தஸ்து கோரிய நிலையில் 2018ஆம் ஆண்டு புகலிடம் நிராகரிக்கப்பட்டது. பின்னர் 300 யூரோவுக்கு ஒரு போலி குடியிருப்பு அனுமதி பத்திரத்தை சமூக ஊடகங்களின் ஊடாக கொள்வனவு செய்துள்ளார். இது அவரது அல்ஜீரிய ஓட்டுநர் உரிமத்தை அங்கீகரிக்க உதவியது. இதன் மூலம் அவர் சுகாதார காப்பீடும் பெற்றார். வீட்டு உதவி, பராமரிப்பு உள்ளிட்ட பணிகளில் தொடர்ச்சியாக பணியாற்றினார். சுகாதார காப்பீட்டு நிறுவனம் அவரது சுகாதார அட்டை போலியானது என்பதனை உறுதி செய்த பின்னர் 4500 யூரோ உதவித்தொகையை மீட்டெடுக்க நடவடிக்கை எடுத்துள்ளது. மேலும் பிரான்ஸ் திரவாய் என்ற வேலைவாய்ப்பு அமைப்பும் அவரிடம் 2600 யூரோ தொகையை கோரியுள்ளது. இந்த குற்றச்சாட்டுகளை மறுத்த தந்தை தனக்கு சமூக நலன் பெறும் நோக்கம் அல்ல என்றும் வேலை செய்வதற்கே அந்த ஆவணங்களை பயன்படுத்தியதாக வலியுறுத்தினார். நான் பணம் செலுத்தும் திட்டத்தில் இணைந்தேன், ஆனால் இன்று எனக்கு வேலை இல்லை, வாடகை செலுத்த முடியவில்லை என்று அவர் வருத்தம் வெளியிட்டார். இந்நிலையில் போலீசார் அவரை விசாரித்ததை அடுத்து 3 வாரங்கள் வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டார். மேலும் பிரான்ஸ் நாட்டை விட்டு வெளியேறும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் பிறந்து 3 பிள்ளைகளுடன் வரிப்பணம் செலுத்தியும் எந்த சமூக நலனும் பெறாமல் வாழும் இந்த குடும்பத்தின் எதிர்காலம் நீதிமன்றத்தின் முடிவை பொறுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.